அனைவருக்கும் வணக்கம். மீடியேஷன், மீடியேட்டர்னா என்ன? நடுநிலை வகிப்பவர்னு சொல்லுவாங்க. ரெண்டு பார்ட்டி இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு பார்ட்டிக்கும் பொதுவாக இருக்கிறவரை மீடியேட்டர் சொல்லுவாங்க. இந்த பார்ட்டி என்ன சொல்லுதோ அது அந்த பார்ட்டிக்கிட்ட சொல்லுவாங்க. ஸோ அந்த பார்ட்டி என்ன சொல்லுதோ அது இந்த பார்ட்டிக்கிட்ட சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு பேர் தான் வந்து மீடியேட்டர்னு சொல்லுவாங்க அந்த பர்சனை. ஸோ மீடியேஷனை குறித்து தான் நாம் இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். ஏன் மீடியேஷன் குறித்து நம்ம பார்க்க போகிறோம்? ரீசெண்டாக நடந்த ஒரு ஃபங்க்ஷனில் நம்முடைய பிரைம் மினிஸ்டரும் சுப்ரீம் கோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸும் என்ன சொல்லியிருக்காங்க? நம்முடைய இந்திய நாட்டில் நிறைய கேசஸ் இருக்குது. நம்ம பார்த்துருப்போம் நீதிமன்றங்களில் நிறைய கேஸ் வந்து இன்னும் நிலுவையிலே இருக்குது. ஸோ அந்த மாதிரியான கேசஸ்ல எல்லாம் கோர்ட்டு வந்து தலையிடாமல் அவுட் சைட் ஆஃப் கோர்ட் வந்து செட்டில்மெண்ட் வந்து நடக்கிறதுக்கான மூவ் பண்ணணும். ஏன்னா வந்து கேஸ்லாம் சின்ன சின்ன கேஸாக இருக்கும். அதுக்காக கோர்ட்டுடைய நேரத்தை வீணடிக்காமல் அந்த மாதிரி ஒரு சில இருக்கக்கூடிய இந்த சிவில் டிஸ்பியூட்லாம் நீங்கள் அவுட் சைட் கோர்ட்டே வந்து செட்டில் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துக்காக இந்த மாதிரி மீடியேட்டர் நம்ம கொண்டு வரலாம். ஆல்ரெடி கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அந்த மீடியேஷனை வந்து ப்ரொமோட் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே ஒரு சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் அந்த சட்டத்தை பேஸ் பண்ணி இந்த மீடியேஷனை நாம் ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. ஸோ அது குறித்து தான் நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மீடியேஷன் அப்படிங்கிறது என்னென்னா, இது வந்து ஒரு வாலண்டரிங்க. ஸோ வாலண்டரியாக செய்யக்கூடியது. செட்டில் த டிஸ்பியூட், ஒரு பிரச்சனையை டிஸ்பியூ செட்டில் பண்ணுறதுக்காக. மீடியேஷன்னா என்ன? அது ஒரு வாலண்டரி அமைப்பு. செட்டில்டு டிஸ்பியூட், ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக உருவாக்கப்படுது. Independent third person providing conducive environment, ஒரு இண்டிபெண்டான கோர்ட் சம்மந்தமாக இல்லாமல் ஒரு இண்டிபெண்டான ஒரு பர்சன், அவர் ரெண்டு பேருக்கு, இப்போ எனக்கு என்னோட ஃப்ரெண்டுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா வெளியிலிருந்து ஒருத்தர், ஒரு தேர்ட் பார்ட்டி இல்லையா, அவர் என்ன பண்ணுவார், எங்களுக்கான ஒரு சொல்யூஷன் கொடுக்கறதுக்கான ஒரு என்விரான்மெண்ட்டை அமைச்சு கொடுப்பார். இதுதான் மீடியேஷன் சொல்லுவாங்க. இது வந்து ஸ்ட்ரிக்ட்லாம் கிடையாது. கட்டாயம் வந்து ஸ்ட்ரிக்டாக அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. Binding the rules of procedure, அந்த சொல்லிருக்கக்கூடிய அந்த ரூல்ஸ் ஆஃப் ப்ரொசீஜர்ஸை வந்து அப்படியே பைண்ட் பண்ணணுமா கடைப்பிடிக்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. Reduce the case burden on courts, கோர்ட்டில் இருக்கக்கூடிய அதிகமான அந்த கேஸ் சுமைகளை குறைக்கிறதுக்காக கொண்டு வரப்படுதா இந்த மீடியேஷன் சொல்லுவாங்க. சரி, எதுக்காக இந்த மீடியேஷன் கொண்டு வரணும்? இந்திய நாட்டில் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம கோர்ட்டில் போய் தான் வந்து தீர்த்துக்குவோம். ஸோ கோர்ட்டில் அதிகமாக கேஸ் இருக்குன்றதுக்காக தான் நம்ம இதை கொண்டு வரோம். ஏன் அதிகமாக அந்த மீடியேஷன் கொண்டு வரதுக்கான என்னென்ன நீட் அப்படின்னு பார்க்கும்போது, what is the need for mediation அப்படின்னு பார்க்கும்போது பெண்டன்சிங்க. பெண்டன்சின்னா என்ன? அதிகப்படியான கேஸ்கள் வந்து கோர்ட்டுகள் வந்து நிலுவையில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பெண்டன்சி, பெண்டன்சினா அதிகப்படியான கேசஸ் நிலுவையில் இருக்குன்னு அர்த்தங்க. டயர்ஸ் ஆஃப் அப்பீல், நிறைய அப்பீல் வருது. இப்போ லோவர் கோர்ட்டில், இப்போ டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ஏதோ ஒரு ஒரு கேஸ் நடந்து, ஒரு சிவில் டிஸ்பியூட் நடந்து அவர் தீர்ப்பு வருதுன்னு வச்சுக்கோங்க, உடனே ஹை கோர்ட்டுக்கு போவாங்க, ஹை கோர்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க. இப்படி வந்து லோவர் கோர்ட்லேருந்து வரக்கூடிய அப்பீல்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஜட்ஜஸ் பர் மில்லியன், ஒரு பத்து லட்சம் பீப்புள்ஸுக்கு ஒரு மில்லியன் ஒரு ஜட்ஜஸ்ன்னு இருக்கிற சமயம் அது மாதிரி இருக்கணும். ஆனால் அதை தாண்டி நம்ம எக்ஸஸாக இருக்கோம், சரிங்களா? அதை வந்து சொல்கிறாங்க பத்து லட்சம் பேருக்கு ஒரு ஜட்ஜ் இருக்கணும். ஆனால் அப்படியே இருக்குது. ஸோ அதை தாண்டி இருக்குது. ஸோ ஜட்ஜுகளுடைய பற்றாக்குறையும் வந்து ஒரு ரீசனாக வந்து சொல்கிறாங்க. அதன் பிறகு அவாய்டபிள் டிஸ் லிட்டிகேஷன் சொல்கிறாங்க. ஒரு வழக்கு வருது அப்படின்னா அது தேவையில்லாத வழக்கு. ஸோ அவாய்ல அவாய்ட் பண்ணியிருக்கலாம். எந்த மாதிரியான வழக்குகள் சொல்லும்போது சிவில் மேட்டர்ஸுங்க.
முன்னாடி சொன்ன மாதிரி சொத்து தகராறுகள், ஒரு ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக ஒரு சொத்து பிரச்சனை வருதுன்னா, ஒரு கான்ட்ராக்ட் போட்டிருக்கோம், அந்த கான்ட்ராக்டில் ஒருத்தர் வந்து மீறி இருக்காரு அப்படின்னா, ஒரு கமர்ஷியல் இஷ்யூவால், ஃபேமிலி நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளால், இதுக்காகலாம் நம்ம கேஸ் கோர்ட்டில் வரும்போது வரதுக்கு பதிலாக ஒரு மீடியேட்டர் அமைச்சு, இப்போ சொத்து பிரச்சனை வருது அப்படின்னா, ஏதோ ஒரு பிஸ்னஸ் கான்ட்ராக்டில் ஒருத்தர் வந்து அதை மீறி இருக்காரு அப்படின்னா, அது நீங்கள் கோர்ட்டுக்கு வர வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு இந்த மீடியேட்டர் மூலமாகவே நீங்கள் அதை பேசி சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் யார் சொல்கிற, இதெல்லாம் வந்து அந்த மீடியேஷன் கொண்டு வரதுக்கான நீடுங்க. சரியா? இப்போ இந்த மீடியேஷன் ஆக்ட்னு ஒரு ஆக்டுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இந்த மீடியேஷன் ஆக்டில் என்னென்னலாம் சொல்லியிருப்பாங்க? Pre litigation mediation. Pre litigation வழக்கு தொடர்றதுக்கு முன்னாடியே இதை நீங்கள் கட்டாயம் எந்தெந்த கேஸ்லாம், ஒரு சிவில் கேஸாக இருக்குது அப்படின்னா, ஒரு கமர்ஷியல் கேஸாக இருந்துச்சு அப்படின்னா, கோர்ட்டுக்கு அந்த லிட்டிகேஷன் வழக்கு தொடர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த மீடியேஷனுக்கிட்ட அப்ரோச் பண்ணணும். கோர்ட்டே வந்து இது சொல்லும். சில நேரங்களில் டைவர்ஸ் கேஸ் வரும்போது நீங்கள் கவுன்சிலிங்க்கு போங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க இல்லையா? ஸோ அது போல் இது மாதிரி ஒரு வழக்கு வருது அப்படின்னா, நீங்கள் வழக்கை நான் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு மீடியேஷன் போயிட்டு வாங்க. அவுட் சைட் ஆஃப் கோர்ட்டே வந்து நீங்கள் நிறைய நேரத்தில் பார்ப்பீங்க, நாங்கள் வந்து அவுட் சைட் ஆஃப் கோர்ட் வந்து செட்டில்மெண்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா கோர்ட்டு உடனே ஓகே சொல்லுவாங்க. ஏன்னா அது மூலமாக கோர்ட்டுக்கு அந்த பணிச்சுமை குறையும் அப்படிங்கிறதுனால. ஸோ இந்த மாதிரி கேசஸ்க்குலாம் வந்து இந்த லிட்டிகேஷன் போகிறதுக்கு முன்னாடியே இந்த மீடியேஷனை அப்ரோச் பண்ணலாம். அதன் பிறகு dispute not fit for mediation, இதெல்லாம் வந்து இந்த சிவில் கேசஸாக இருந்தாலும் கமர்ஷியல் கேசஸாக இருந்தாலும் நீங்கள் நிறைய மீடியேஷனுக்கு போகலாம், ஜட்ஜஸ் கோர்ட்டுக்கு வராமலே. ஆனால் இந்த வழக்குகளுக்கெல்லாம் நீங்கள், இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் மீடியேஷனுக்கு போக முடியாது. என்ன மாதிரி ஒரு மைனராக இருக்காருன்னா, பதினெட்டு வயசு கீழே இருக்கார் அப்படின்னா, அன்சவுண்டு மைண்டாக இருக்குது, மனநலம் குறைபாடு தான் இருக்காரு அப்படின்னா, அவர் மேலே கிரிமினல் வழக்கு இருக்குது அப்படின்னா, ரைட்ஸ் ஆஃப் தேர்ட் பார்ட்டிஸ். இப்போ எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் ஒரு பிரச்சனை, ஒரு சொத்துல ஒரு தகராறு வருதுன்னு வச்சுங்களேன், நாங்கள் வந்து இப்போ இந்த இந்த சொத்து பிரச்சனையில் மூணாவதாக ஒரு ஆள், அவர் இதில் பிரச்சனையே வரல, அவர் எங்கே இருக்கார் அப்படின்னா, ஸோ அவருக்கு இது பாதிப்பு ஏற்படுதுனாலும் நம்ம மீடியேஷனுக்கு போகக்கூடாது. சரிங்களா? சொத்து இருக்கும், இப்போ அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு பிரச்சனை வரும். இப்போ ஒரு அப்பாவுக்கு ரெண்டு பிள்ளைகளும் ஒரு பொண்ணு இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வந்து அந்த சொத்துக்காக சண்டை போட்டுன்னு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த மீடியேஷனுக்கு போகலாமா? போக முடியாது. ஏன்னா இந்த சொத்துல அந்த பொண்ணுக்கும் பங்கு இருக்குது இல்லையா? ஸோ அதனால் அந்த மாதிரி இந்த சொத்துக்கு மூணு பேருக்கு பிரச்சனை, மூணு பேருக்கு பங்கு இருக்குது, ஆனால் ரெண்டு பேர் மட்டும் இந்த மீடியேஷனுக்கு போகக்கூடாது. அது ஒரு பாயிண்ட்டு. அதே போல் central government may amend the லிஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய லிஸ்ட்டை சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அமெண்ட் பண்ணலாம், இவங்களாம் இருக்க வேணாம், இவங்களாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த லிஸ்ட்டே இவங்க மாற்றி அமைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு அப்ளிகபிலிட்டி, எங்கெங்கெல்லாம் இதை செயல்படுத்தலாம் இந்த மீடியேஷன் அப்படின்னு பார்க்கும்போது, கண்டக்டட் இன் இந்தியா, இந்தியாவில் இந்த மீடியேஷனை செயல்படுத்தலாம். Commercial dispute if government is party, மேலே பார்த்தோம் இல்லையா, இந்த கமர்ஷியல் டிஸ்பியூட் வருது அப்படின்னா இன்கேஸ் அதில் கவர்மெண்ட் வந்து சம்மந்தப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா அதை நாம் இதில் பயன்படுத்தலாம். அடுத்து மீடியேஷன் ப்ராசஸ். இப்போ எனக்கு ஒரு வழக்கு தொடரணும், நான் கோர்ட்டுக்கு போகாமலே நான் மீடியேஷனுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே இந்த வழக்கு வந்து எப்படி விசாரிக்கப்படும், அப்படி நடத்தப்படும் அப்படின்னு பார்க்கும்போது கான்ஃபிடென்ஷியல் ப்ரொசீடிங்ஸ் முதல்ல வந்து ஒரு நூற்றி எண்பது நாள் இந்த மீடியேஷன் ப்ராசஸ் நடக்கும். அதன் பிறகு ஒரு செகண்ட் செஷனாக வந்து ஒரு நூற்றி எண்பது நாட்கள் வந்து நடக்கும். இந்த ரெண்டு செஷன்லேயும் வந்து எனக்கு திருப்தி ஆகலை அப்படின்னா நீங்கள் வேணும்னா வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதே போல் இந்த மீடியேஷன் எப்படி நடத்தணும்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து ஒரு ரூல்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க. அதை அது பிரகாரம் தான் வந்து அந்த அந்த மீடியேஷன் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, மீடியேட்டராக யார் இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது அப்பாயிண்டட் பை பார்ட்டி, ரெண்டு பார்ட்டி இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க அதை அப்பாயிண்ட் பண்ணலாம். இல்லைன்னா வந்து மீடியேஷன் சர்வீஸ் ப்ரொவைடர் இன்ஸ்டிடியூஷன், ஒரு இன்ஸ்டிடியூஷனே இருக்குங்க. இந்த மாதிரி வந்து மத்தியஸ்தம் பண்ணுறது மீடியேட்டராக இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷனே இருக்குது, அவங்க மூலமாகவும் நம்ம மீடியேட்டர் வச்சுக்கலாம். Disclose conflict of interest, parties may then choose to replace. In case அந்த ஒரு மீடியேட்டர் இருக்கார் அப்படின்னா அதில் வந்து இல்லை ஒரு ஒருத்தரை பட்சமாக வந்து செயல்படுறாரு அப்படின்னா அவங்கள மாற்றி நீங்கள் அமைக்கலாம். இந்த மீடியேட்டர் வேணால் எங்களுக்கு வேறு சேஞ்ச் பண்ணி கொடுக்கணும் சொல்லலாம். சரி, இந்த மீடியேஷன் கவுன்சிலில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இன்ஸ்டிடியூஷன் பார்த்துருப்போம் இல்லையா, ஸோ இந்த மீடியேஷன் கவுன்சிலில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது சேர்பர்சன், ஸோ மேலே ஒரு ஆக்ட் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த ஆக்ட் மூலமாக ஒரு கவுன்சில் உருவாக்கியிருப்பாங்க, mediation council of India. So இவங்க தான் என்ன பண்ணாங்க, மேலே பார்த்தோம் இல்லையா, இந்த இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்லாம் ஃப்ரேம் பண்ணுறது அவங்க வேலை தான் பார்க்க போகிறோம். இந்த மீடியேஷன் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் ஒரு சேர்பர்சன் இருப்பார், ரெண்டு ஃபுல் டைம் மெம்பர்ஸ் இருப்பாங்க, மூணு எக்ஸ் ஆஃபிஷியல் மெம்பர்ஸ் இருப்பாங்க. இவனுடைய ஃபங்க்ஷன்ஸ் என்ன? ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் மீடியேட்டர்ஸ். மேலே பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி மீடியேட்டர், இவங்க மீடியேட்டரை இவங்க தான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க, இவங்களாம் ஒரு மீடியேட்டராக செயல்படுறாங்கன்ட்டு. அதே போல் ஒரு இன்ஸ்டிடியூஷனாக இருக்குது அப்படின்னா ஸோ அதை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுறது, அவங்களுக்கு வந்து சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ட்ரைன் அண்ட் சர்டிஃபை, அந்த மீடியேட்டர் எப்படிலாம் செயல்படுத்தணும் அப்படிங்கிற அந்த ஃபங்க்ஷன்ஸையும் வந்து இவங்க தான் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. இது மீடியேஷன் கவுன்சில் ஆஃப் இந்தியா. அது பிறகு மீடியேட்டட் செட்டில்மெண்ட் அக்ரிமெண்ட். இப்போ சரி, இவங்க ரெண்டு பேர் வந்து கோர்ட்டுக்கு போகாமல் இது மாதிரி மீடியேட்டருக்கு போகிறாரு. ஸோ அங்கே இந்த ப்ரொசீஜர்லாம் நடக்குது. இப்போ ஒரு தீர்ப்பு வந்துங்க, அந்த மீடியேஷன் மீடியேஷனில் அந்த மீடியேட்டர் வந்து ஒரு தீர்ப்பு வந்து கொடுக்குறாரு. ஸோ இதை அந்த அக்ரி அந்த செட்டில்மெண்ட்டை நம்ம எப்படி வந்து அக்ரி பண்ணலாமா வேணாமா? ஸோ அந்த ஒரு மீடியேட்டர் மூலம் கொடுக்கக்கூடிய அந்த ஜட்ஜ்மெண்ட் ஆனது அது ஃபைனலுங்க, கட்டாயம் கடைப்பிடிச்சு ஆகணும். Enforceable as a court judgment. So ஒரு கோர்ட் எப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குதோ அதை போல் நீங்கள் கடைப்பிடிக்கணும். எதனா எங்கே இந்த மீடியேஷனுக்கிட்ட போனீங்க அப்படின்னா, இன்கேஸ் இது எப்படி நம்ம சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மீடியேட்டர் இருக்கார் இல்லையா, இந்த மீடியேஷனில் ஏதோ ஒரு ஃப்ராட் நடந்திருக்கு, ஏதோ ஒரு கரப்ஷன் நடந்திருக்கு, ஏதோ ஒரு இம்பர்சனேஷன் நடந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு, ஒரு பார்ட்டி வந்து ஒரு பார்ட்டி வந்து ஃபீல் பண்ணுறாரு அப்படின்னா அதை நீங்கள் கோர்ட்டுக்கு கொண்டு போகலாம். ஸோ இப்படி தான் இந்த, ஆனால் இது வந்து கட்ட இது இறுதி தான், இது வந்து கட்டாயம் பைண்ட் பண்ணி தான் ஆகணும். இன்கேஸ் ஒரு கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் அளவுக்கு அது பின்பற்றி தான் ஆகணும். இன்கேஸ் அது ஃப்ராட் நடந்திருக்கு அந்த மீடியேஷனில் நீங்கள் ஃபீல் பண்ண ஒரு பார்ட்டி வந்து ஃபீல் பண்ணிச்சுன்னா கோர்ட்டுக்கு போகலாம், இது மாதிரி ஃப்ராட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இதில் என்னென்ன சேலஞ்சஸ் இருக்குது ஒரு மீடியேஷனை வைக்கிறதுனால? இந்தியாவில் பார்த்துருப்போம் மீடியேஷன் ஆக்ட்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு மீடியேஷன் கவுன்சிலும் இருக்குது, இவ்வளோ பேர் அதில் வேலையும் செய்கிறாங்க. இது இந்த மீடியேஷன் கொண்டு வரதுனால என்னென்ன சேலஞ்சஸ் இருக்குது, என்னென்ன கன்சர்ன்ஸ் வந்து எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ பாருங்கள், ப்ரீ லிட்டிகேஷன் அப்படிங்கிறது ஒரு கோர்ட்டுக்கு முன்னாடியே வழக்கு தொடர்றதுக்கு முன்னாடி இந்த இந்த லிட்டிகேஷன் அமைப்பு, இந்த மீடியேஷன் அமைக்க நாம் போகணும்னு சொல்கிறாங்க இல்லையா, இது வந்து மேண்டட்ரின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி மேலே பார்த்தோம் இல்லையா, ஒரு சிவில் டிஸ்பியூட்டாவோ கமர்ஷியல் டிஸ்பியூட்டாவோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி மீடியேஷனுக்கு போகணும்னு சொல்கிறாங்க இல்லையா. ஸோ இது வந்து மேண்டட்ரின்றாங்க. அப்படி மேண்டட்ரின்னு சொல்லும் பொழுது இது ஆர்டிக்கல் டுவெண்ட்டி ஒன் ரைட் டு லைஃப் அண்ட் லிபர்ட்டின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்னை இதை வயலேட் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருப்பாங்க? ஆக்சஸ் டு ஜட்ஜு ஜஸ்டிஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது யாராக இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு நீதி கேட்டு அவங்க போகலான்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்படி ஒருத்தர் வந்து தனக்கு நீதி வேணும்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போகிறதுக்கு போகும்போது நீங்கள் கோர்ட்டுக்கெலாம் போக தேவையில்ல, நீங்கள் வந்து ஒரு மீடியேஷனுக்கு போங்க அப்படின்னு சொல்லுவது அந்த ஆர்டிக்கல் அந்த சட்டத்தை வயலேட் பண்ணுற மாதிரி இருக்குன்றாங்க. ஒன்று அது பாருங்க, non applicability to நம் நான் கார்பரே கமர்ஷியல் டிஸ்பியூட். ஒரு கமர்ஷியல் டிஸ்பியூட்டுக்கு மட்டும்தான் இது வந்து அப்ளிகபிள் ஆகும். ஒரு கிரைம் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் ஆகுது அப்படின்னா அதுக்குள்ள இதை நீங்கள் அப்ளை பண்ண முடியாதுன்றாங்க. இது ஒரு சேலஞ்சஸ். என்னென்ன சேலஞ்ச் இருக்கிற மீடியேஷன் பார்க்கும்போது இது வந்து ஒன்லி சிவில் கேசஸ் மட்டும்தான் வந்து எடுத்துக்குது. Reliance on will of the party. ஒரு பார்ட்டி வந்து நினச்சா மட்டும்தான். இப்போ ரெண்டு பேருக்கிட்ட ஒரு மீடியேஷன் கொண்டு போகிறாங்க, ரெண்டு பேர் அதை சம சமைச்சா மட்டும்தான், இல்லை இல்லை இதை நான் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் அந்த வயலேட் அதை வந்து கேன்சல் பண்ணுறாரு அப்படின்னா அது யூஸ்லெஸ்ஸாக போகுது இல்லையா? ஸோ அதையும் சொல்கிறாங்க. அது பிறகு மிஸ்யூசிங் த போஸ்ட்போன் ட்ரையல். இப்போ ரெண்டு பேருக்கு சொத்து தகராறு வருது, அந்த சொத்து கிடைக்கவே வேணாம்னு ஒருத்தன் பிளான் பண்ணுறான்னு வச்சுங்க, ஒரு பார்ட்டி பிளான் பண்ணுது அப்படின்னா அவங்க என்ன பண்ணாங்க, டேரெக்டாக கோர்ட்டுக்கு போகலாம், எனக்கு எனக்கு தீர்ப்பு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்று சம்மதிக்கிறேனாக்கா பரவாயில்ல. இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு நூற்றி எண்பது நாள் அகைன் ஒரு நூற்றி எண்பது நாள் இங்கே மீடியேஷன்லேயே வந்து அதை காலம் தாழ்த்திட்டு திரும்ப நான் கோர்ட்டுக்கு போகிறேன்னு அங்கே போவதன் மூலமாக அந்த ட்ரையலை வந்து போஸ்ட்பான் பண்ணக்கூடிய வேலைகளும் வந்து இது ஒரு மிஸ்யூஸ் தான். பார்த்துருப்போம், ஒரு வழக்கு தொடருது அப்படின்னா வாய்தா வாங்கிட்டே இருப்பாங்க, வாய்தா வாங்கி வாய்தா வாங்கி அது தீர்ப்பே தராத அளவுக்கு ரொம்ப நாள் இழுத்துட்டு போவாங்க. ஸோ அது போல் போஸ்ட்போன் பண்ணுறதுக்கும் அதை மிஸ்யூஸ் பண்ணலாம். மூணாவது அட்டர்னிஸ் டிஸ்கரேஜ். வக்கீல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, இது வந்து செய்யக்கூடாதுன்றாங்க. காரணம் என்ன, ஒரு வழக்கானது கோர்ட்டுக்கு வந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வருமானம். இப்படி வழக்கே இல்லாமல் மீடியேஷன் கிட்ட போகும்போது அவங்களுக்கு வருமானம் வருமா? ஸோ அதனால் வக்கீல்கள் அதை வந்து தடுக்கிறாங்க. அதன் பிறகு சர்டிஃபையிங் ப்ரொஃபஷனல் மீடியேட்டர்ஸ். ஒரு சர்டிஃபைடு கொண்ட மேலே பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய மீடியேட்டர்ஸை நம்ம கொண்டு வரதுல நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. நிறைய பேர் வாலண்டரியாக வரணும், அவங்களுக்கான ட்ரைனிங் கொடுக்கணும். இந்த மாதிரி சர்டிஃபைடான ப்ரொஃபஷனல்ஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்காங்க. சரிங்களா? இந்த கிளாஸில் மீடியேஷன்னா என்னன்னு பார்த்தோம். சரிங்களா? ரீசெண்டாக இருந்தால் mediation associa of association of India அப்படிங்கிற இந்த ஃபங்க்ஷனில் நம்மளுடைய பிரசிடென்ட் அவர்களும் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவும் அவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க இந்த மீடியேஷனை குறித்து. ஸோ அதை சார்ந்து என்னன்றதை நம்ம அந்த கிளாஸில் பார்த்தோம். இப்போ ப்ராக்டிஸ் கொஸ்டினுங்க, இதுக்கான ஆன்சர் கீழே கமெண்ட் சொல்லுங்கள். Mediation mediation is mediation is a voluntary process where an independent third person helps parties settle dispute in a conducive environment. Mediation அப்படிங்கிறது ஒரு வாலண்டரி ப்ராசஸ். ஒரு தேர்ட் பர்சன் அப்படிங்கிறவர் இண்டிபெண்டாக ஒரு தேர்ட் பர்சன் அப்படிங்கிறவர் இவங்களுடைய டிஸ்பியூட்டை வந்து செட்டில் பண்ணுறதுக்காக வராரு, அதுதான் மீடியேஷன். இந்த ஸ்டேட்மெண்ட் ரைட்டா? அடுத்தது There are strict and binding procedure rules governing governing mediation. இந்த ரூல்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும், பைண்டிங் ப்ரொசீஜர்ஸாக இருக்கும் அப்படின்றாங்க. இது சரியா? இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டில் எது சரி கிடையாது? Not which is not correct. Option A, B, C, D. சரிங்களா? ஒன்று மட்டும் சரி, ரெண்டு சரி, மூணாவது சார் சாரின்ற பாருங்க, எது சரி கிடையாது? Not correct, sorry. ஒன்றுக்கு ஒன்று ம ஒன்று சரி கிடையாது, ரெண்டு சரி கிடையாது, ரெண்டுமே சரி கிடையாது, நெய்தர் ஒன் அண்ட் டூ ரெண்டுமே வந்து தவறு கிடையாது. இந்த நாலு ஸ்டேட்மெண்ட், அந்த நாலு ப ஆன்சர்ஸில் எதுங்க சரி? ஏவா பிஆ சிஏ அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி. ஆ சாரி, இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனல் இருக்கும். தேவை தேவைப்பட்டவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நன்றி. சரிங்களா? நன்றி.